இன்னைக்கு நிறைய வேலைங்க. காலையில எந்திரிச்சதுமே ஒரு மலப்பா இருந்தது. எப்படி எல்லாத்தையும் சமாளிக்க போறோம்னு. குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது போக துணி துவைக்கிற யூனிஃபார்ம் எல்லாம் துவைச்சு எடுத்து வைக்கணும் அயன் பண்ணி. இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கு. முடிஞ்சா வீட்டை தொடச்சிடணும். இந்த மாதிரி வேலை லிஸ்ட்டே வச்சிருக்கேன். அதனால சிம்பிளா வந்து எப்பயுமே ரெண்டு செய்வேன். ரெண்டு மூணு நான்வெஜ் செய்வேன். இன்னைக்கு மட்டன் குழம்பு மட்டும் வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நைட்டு மாவெல்லாம் ஆட்டி கழுவி வச்சுட்டு படுக்கவே ஒரு மணி பன்னெண்டாயிருச்சு. ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல ஆறு மணிக்கு எந்திரிச்சு என் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஞாயிற்றுக்கிழமை நாள் கூட நம்மளால நிம்மதியாக தூங்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற கமிட்மெண்ட்ஸ் அப்படி. வீடியோவும் எடிட் பண்ண வேண்டிய ஒர்க் இருக்கு. ஆக்சுவலி இப்போ பாருங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீடியோ போடுறதுக்கே மதியம் ஆயிடுச்சு. சமையல் வேலை, துணி துவைக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வீடியோ போடவே உட்காந்துருக்கேன். அதனால சிம்பிளா மட்டன் குழம்பு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டேங்க. ஏன்னா குழம்போட குவான்டிட்டி வேணும். மதியம் நைட்டுக்கு எல்லாத்துக்குமே மே குழம்பு இருந்ததுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வைக்க போறேன். எப்பயுமே குழம்பு கிரேவின்னு ரெண்டு செய்வேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சிம்பிளாக முடிச்சிடலாம். அதை முடிச்சாதாங்க மற்ற வேலையெல்லாம் துணி துவைக்கிறது, எடிட்டிங் ஒர்க்கு, வீட்டை தொடச்சு விடுறது, இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியும். அதுக்காக சிம்பிளாக இந்த குழம்பையவே வச்சுட்டேன். குழம்போட குவான்டிட்டி அதிகமாக இருக்கணுங்கிறக்காக கொஞ்சம் தேங்காயும் அரைச்சி ஊற்றிட்டேன். உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சமையங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஒரே குழம்பு நம்ம வந்து அளவாக வைக்கும்போது தான் குழம்போட டேஸ்ட் வந்து அள்ளும். அதே மாதிரி தான் இன்னைக்கு குழம்பு வந்து நல்லாவே கொஞ்சம் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்படிதான் இன்னைக்கு எனக்கு இந்த நாள் வந்து போச்சுங்க. உங்க வீட்டில் என்ன சமையலுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த மாதிரி புது புது வீடியோஸு, அப்டேட் வீடியோஸ் உங்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.